எங்கள் ப்ரெஸ் மீட்டில் உங்களை எல்லாமே மீட் பண்ணுறதுல. காந்தி கண்ணாடி ஆஹ் எனக்கும் அவனுக்கும் ஆஹ் நிறைய ஆஹ் வேற வேற டைப் ஆஃப் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஜான்ரா ஃபிலிம் எங்களுக்கு ரொம்ப புதுசாக இருந்தது. ஆஹ் அவர் ஷெரீஃப் டைரக்டர் வந்து when he first came and narrated, ஒரு ஒரு modern take on love, affection, அன்பு, அதை பற்றி ஒரு படம். நீங்கள் எல்லாருமே ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறோம். அண்ட் ஒரு சாங் ஆல்ரெடி இதில் ரிலீஸ் ஆயிருந்தது, புல்லட் வண்டி அப்படின்னு சொல்லி ஆஹ் ஆண்டனி தாசன் அவர் பாடியிருந்தார். இது தவிர வந்து த்ரீ மோர் சாங்ஸ் இருக்கு இந்த ஃபிலிமில். அண்ட் ரொம்ப ரொம்ப ஹாப்பி அண்ட் ப்ரௌட் that இந்த மூணு சாங்க்குமே மூணு ஸ்பெஷல் சிங்கர்ஸ் பாடியிருக்காங்க. ஆஹ் யுவன் சங்கர் ராஜா சார் பாடியிருக்காரு ஒரு சாங்கு, அண்ட் தேவா சார் ஒரு சாங் பாடியிருக்காரு. ஸோ ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. ஸோ இந்த சாங்ஸ் I think நீங்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறோம் after the press meet. So hope to see you all in theatres and please support this lovely team.
இந்த டீமை சப்போர்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் முதலாவது நன்றி. ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்கும் நன்றி. மேடையில் இருக்கிற எல்லாருக்குமே ஆஹ், வணக்கம். And Balaji Sakthivel sir, thank you sir. And I just want to wish the whole team all the best today. Thank you so much.
நீங்க தூங்காம மியூசிக் போட்டாதான் நாங்க தூங்காம படம் பார்க்க முடியும். ஒரு குரூப்.
வேற யாருக்கும் இன்ட்ரோ கொடுக்குறீங்கன்னு நினைச்சேன், எனக்கு என்னமோ பயந்துட்டேன். விநாயகர் சதுர்த்தி அதுவுமா எல்லாரும் வந்து எங்க படத்தோடைய ப்ரெஸ் மீட்டுக்கு வந்திருக்கிறது முதல்ல எல்லாருக்குமே நன்றி. மேடையில் இருக்க எல்லா பெரியவங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். அஹ் நான் வந்து நிறைய படங்கள் சின்ன சின்னதாக பண்ணியிருக்கேன், சில படங்கள்ல கொஞ்சம் லீட் ரோல் பண்ணியிருக்கேன். இருந்தாலுமே இந்த காந்தி கண்ணாடி வந்து எனக்கு என் லைஃப்ல மறக்க முடியாத ஒரு படமா கண்டிப்பா இருக்குன்றதை நான் முழுசா நம்புறேன். சார் ஜெய்கிரண் சார், அது எதுவுமே கேட்காம ஓகே சொன்னதுக்கு ஜெய்கிரண் சாருக்கு நன்றி. பாலா பிரதர்லாம் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அவர் கவுண்டர்ல பழைய கவுண்டர் நிறைய கவுண்டர் நான் வாங்கி போட்டிருக்கேன். அதனால ஐயா நன்றிங்கய்யா. டோட்டல் டீமே வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க நடிக்கிறதுக்கு, எல்லா பக்கமும் சப்போர்ட்டிவா இருந்தாங்க. ரொம்ப thank you. என்ன பேசுறதுன்னு தெரியல, ரொம்ப நன்றி. எல்லாம் படம் பாருங்க, படம் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க. படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு.
ஸ்பெஷலான ஒரு மேடை. ஆஹ் இதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து ஷெரீஃப் சாருக்கு thank பண்ணிக்கணும். ஆஹ் ஏன்னா எனக்கு இது வந்து இது எப்படி சொல்றதுன்னு தெரியல, ரொம்ப எமோஷ்னலா எமோஷ்னலான ஒரு ரோல். ரொம்ப ஒரு ஏன்னா ஸ்க்ரீன்ல எனக்கே என்னை பார்க்கும்போது அஹ் கண்ணை எடுக்க தோணலை. பார்க்குறவங்க எல்லாரோட இதயத்துலயும் நான் அப்படியே உட்கார்ந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். அப்படிப்பட்ட ஒரு ஒர்க் ஸ்பேஸை எனக்கு, அதுவும் இல்லாம சக்திவேல் சார் கூடயும் அர்ச்சனா அம்மா கூடயும் எனக்கு தந்தது ரொம்ப பெரிய பாக்கியம். இதுக்கு ஷெரீப் சார் ரொம்ப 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 நன்றி. அதுக்கப்புறம் producer sir, thank you so much. Sakthi ஃபிலிம்ல ஐ மீன் அவங்களோட ஒரு சின்ன அங்கமா நான் இருக்கேன், அதுக்கும் நான் கடமைப்பட்டிருக்கேன். நன்றி சார்.
அதுக்கப்புறம் தெரியல, என்னன்னு தெரியல, ரொம்ப நர்வஸா ஒரு மாதிரி இருக்கு. ஆஹ் என்ன சினிமா தான் எனக்கு எல்லாமே. அப்படிப்பட்ட சினிமா என்னை கொஞ்சம் கொஞ்சமா செதுக்கிட்டு வருது. இன்னைக்கு நான் இங்க நிக்கிறேன் உங்க முன்னாடி. நான் மேலும் மேலும் வளர்றதுக்கு நீங்க தான் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். Thank you, thank you so much.
Vinayagar Chaturthi அதுமா ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. ஏன்னா இங்கே வந்து நம்ம ப்ரொடியூசர் ஜெயிக்கிறேன், பாலா வச்சு படம் பண்ணி ஜெயிக்கிறேன் அப்படின்ட்டு ப்ரொடியூசர் ஜெயிக்கிறேன். அதுக்கப்புறம் படத்தில் எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. அப்புறம் இங்க எல்லாமே ஒரே சக்தியாகவே இருக்குது. சக்திவேல் சார் வந்திருக்காரு, சக்தி கொடுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சக்தின்னா நம்ம பாலாஜி சக்தி சார், அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி. அப்புறம் அர்ச்சனா மேடம், அப்புறம் ஹீரோயின் நமிதா. உண்மையாக வந்து பாலாவும் நமிதாவும் வந்துட்டு படத்துல வந்து லவ் பண்ண மாதிரி இல்லை, உண்மையாகவே ரியலாகவும் லவ் பண்ண மாதிரி இருக்கு. இல்லை இல்லை, உங்க காம்போ சொல்ற வேற ஒன்றும் கிடையாது. அதை தாண்டி வந்து எல்லாருமே வந்து சூப்பராக பண்ணாங்க. மியூசிக் டைரக்டர் அதுவும் அவ்வளோ அழகாக இருந்தது. தேவா சாரோட பாட்டு வந்து சூப்பராக இருக்கு, ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. டிஃப்ரெண்டான ஒரு பாட்டு, அதுலேயே அவர் டிஃப்ரெண்டாக பாடியிருக்காரு. அதை தாண்டி வந்து இந்த படம் வந்து நான் இந்த படத்தை ஒரு ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருக்கேன். நல்ல கேரக்டர் ஜாலியாக பண்ணியிருக்கேன். நல்லா நடிச்சிருக்கேன். உண்மையாகவே வந்து டைரக்டர் ஷெரீப் சாருக்கு வந்து உண்மையாகவே ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஊடக நண்பர் தான் உண்மையாகவே காரணம். ஏன்னா சில விஷயத்தை எப்படி வேணா எழுதுவாங்க, ஆனால் பாலா விஷயம் வந்து பொறுத்த வரைக்கும் கரெக்டாக அவ்வளோ இதுவாக இது பண்ணுவாங்க. எங்கே பார்த்தாலும் தம்பி இதை பண்ணீங்க சூப்பர் சூப்பர். நான் நிறைய கண்கூடாக பார்த்துருக்கேன். உண்மையாக நன்றி. இந்த காந்தி கண்ணாடி வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையணும். இந்த டீம் எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதை தாண்டி இதில் வந்து சூப்பராக காமெடி பண்ணி.
என் லைஃப்ல நான் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ்ல நான் வந்து நிப்பேன்னு கனவுல கூட நான் நினைச்சது கிடையாது. ஆஹ் நான் சினிமாவில் வந்துட்டு எட்டு வருஷமா போராடிட்டு இருக்கிறேன். ஜூனியர் ஆர்டிஸ்டா நிறைய படம் பண்ணியிருக்கிறேன். ஆஹ் இது நான் ஏறுற ஃபர்ஸ்ட் மேடை. அதுக்கு காரணம் வந்துட்டு எங்க அண்ணா. அவர் வந்துட்டு இந்த இடத்துக்கு வர்றதுக்கு அவரு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காருங்கிறது நான் கூட இருந்து பார்த்துருக்கிறேன். ஸ்டில் அவர் ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாரு. ஸோ எப்பவுமே ஒரு தம்பியா நான் உங்க கூட இருப்பேன்னா நான் இந்த இடத்துல சொல்றதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன். ஆஹ் அடுத்ததா இந்த மேடையில் இருக்கிற எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி. ஆஹ் பாலா சக்திவேல் சாரோட ஆஹ் அர்ச்சனா மேமோட நான் நடிச்சிருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்குன்னு என்னால இப்போ வார்த்தையால சொல்ல முடியல. அவ்வளவு சந்தோஷமா இருக்குது. டிஸ்ட்ரிபியூஷன்ல பண்றதுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆஹ் எல்லாருக்கும் நன்றி. Thank you.
Thank you Madan. அடுத்து.
சதுர்த்தி வாழ்த்துக்கள். Thank you so much for coming here today. Actually எனக்கு நம்ம டைரக்டர் ஷெரீஃப் ஒரு விஷயம் சொன்னார். எனக்கு ரெண்டு நாள் முன்னாடி தான் இது தெரியுது. அவர் சொன்னார், இந்த படத்துக்காக நாங்கள் ஐம்பது ஹீரோயின்ஸை அப்ரோச் பண்ணோம். ஆஹ் அந்த ஐம்பது ஹீரோயின்ஸ் ரிஜெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஐம்பத்தொன்னா ஐம்பத்தி ஒன்றாவது ஹீரோயினா நீங்கள் உள்ள வந்திருக்கீங்கன்னு. ஆஹ் ஆனா நான் அது இப்போ சொல்லி தான் ஆகணும். அந்த எனக்கு இது இந்த ஐம்பது ரிஜெக்ஷன்ஸும் எனக்கு ஐம்பது பிளெஸ்ஸிங்ஸ் தான். அண்ட் அவ்வளோ சந்தோஷமா இருக்கு எனக்கு இந்த மேடையில் நிற்கிறதுக்கு, இப்படி அழகான ஒரு படத்துல கலந்துக்கிறதுக்கு. ஐம்பது பிளெஸிங்ஸ்க்கு மேலேயே இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதுல பல பிளெஸிங்ஸ் எங்க ஸ்டேஜ்லயே இருக்கு. ஆஹ் அர்ச்சனா மேம், அவங்களோட எனக்கு ஒவ்வொரு சீனும் எனக்கு ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ். அவ்வளோ ஆக்டிங் என்னது, எப்படி பண்ணலாம், ஆஹ் அவங்க சின்ன சின்ன இமோஷன்ஸ்ல கூட ஆஹ் எப்படி நம்ம இமோட் பண்ணலாம்னு அவங்க எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. Thank you ma'am. அதே மாதிரி பாலாஜி சக்திவேல் சார், அவர் அவ்வளோ ஆஹ் ஒரு ஒரு லெஜெண்டரியான ஒரு டைரக்டர், ஒரு ஆக்டருமே சொல்லலாம். ஆஹ் அவர் அவங்க ரெண்டு பேரோடும் ஆஹ் அவங்க ரெண்டு பேரும் சொல்லி கொடுத்ததுல தான் இந்த படத்துல பல விஷயங்களை என்னால் பண்ண முடிச்சிருக்கு. Completely hundred percent original human being, very rare அப்படி ஒரு பர்சனை மீட் பண்ணுறதுக்கு. So thank you so much for the opportunity. And of course producer sir, thank you, thank you so much for giving me an opportunity to be a part of this film. And Sakthi Film Factory distributionல ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, அதில் நானும் இருக்கேன்னு கேட்கும்போது எனக்கு அவ்வளோ பெருமையாக இருக்கு. ஸோ எல்லாருக்குமே thanks தான், பிளெஸிங்ஸ் தான். அண்ட் என்னோட ஆல் my Aedes, அவங்க என்னை அவ்வளோ சப்போர்ட் பண்ணி தான் இந்த படம் என்னால் பண்ண முடிஞ்சது. ஸோ எல்லாருக்குமே, டைரக்ஷன் டீம், ப்ரொடக்ஷன் டீம் எல்லாருக்குமே ஒரு பெரிய thank you. இன்னைக்கு வந்திருக்கிறவங்க எல்லாருக்குமே பெரிய thank you. Support பண்ணுங்க. இது ஒரு ரொம்ப நல்ல படம், அதனால நல்ல படத்தை எல்லாருமே கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
பாடல்கள்ல கூட அவங்க வந்து கர்நாடிக்கு மட்டும்தான் இல்லாம ஹிந்துஸ்தானியும் கற்றுக்கொண்டு ஹிந்துஸ்தானியையும் அவங்க தான் அவங்க குரல்ல பாடினவங்க. சைல்டு சில்ட்ரன் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்காங்க அந்த காலத்திலேயே. அவங்க எல்லா விருதுகளையும் பெற்றிருக்காங்க. எல்லா அவங்க சாகும் வரை அந்த காலகட்டங்கள்ல இருக்கிற தெலுங்குல, தமிழ்ல, சவுத் இந்தியாவில், நார்த் இந்தியாவில் இருக்கிற எல்லா பிரைம் மினிஸ்டர்ஸ் கிட்டையும் எல்லா சீஃப் மினிஸ்டர்ஸ் கிட்ட இருந்தும் மிகப்பெரிய பரிசுகள் வாங்கி வாங்கினவங்க அவங்க. அப்படி ஒரு பூமியில இன்னைக்கு இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நிக்கிறது விநாயகருடைய ஆசீர்வாதம் இந்த யூனிட்க்கு இருக்கு, அம்மா பானுமதி அம்மாவுடைய ஆசீர்வாதமும் எங்களுக்கு இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன்.